moondrumudichuserial நேயர்களுக்கு வணக்கம். நந்தினியை மிரட்டிய சுந்தரவல்லி அம்மா. நந்தினி இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் எல்லா வேலையும் வந்து செஞ்சுக்கிட்டு, அதாவது ஒரு நாய்க்குட்டி போல் பின்னாடியே வாலை ஆட்டிட்டு திரிஞ்சிட்டு இருந்த, இன்றைக்கி என்னடானா என்னுடைய பையன் சூர்யா கூட சேர்ந்து குடிச்சிட்டு இந்த வீட்டில் கூத்தடிக்கிறியா? இனி இந்த வீட்டில் ஒழுங்காக இருக்கிறதானே இரு, அப்படி இல்லையா பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு உன்னுடைய சொந்த ஊருக்கு கிளம்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது என்ன தாய் குழமே எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க சதித்திட்டம் வந்து போடுறியா அப்படின்னு வந்து கேட்கும்போது, என்னடா உன்னுடைய மனைவி மகாராணின்னு மட்டும் வாய்க்கிலேயே சொல்கிற, உன்னுடைய மனைவி பண்ணுற அதுவும் ஒரு பொண்ணு பண்ணுற காரியமாடா, வீட்டுக்குள்ளே குடும்ப பொண்ணு செய்கிற காரியமாடா அப்படின்னு இப்போது சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு என்னம்மா கேள்வி வந்து கேட்பாங்க. ஆனால் அதுக்கும் நம்ம சூர்யா சார் இருந்துட்டு ஒரு பதில் தான் கரெக்டாக வந்து வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா லைக் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா, நம்ம சூர்யா இருந்துட்டு நந்தினி அமைதி இருமா, வாமா ரூமுக்கு வந்து போயிட்டு படுத்து உறங்குவ, விடிஞ்சா நீ வந்துட்டு என்ன பேசணுமோ எல்லார்கிட்டையும் வந்து பேசிக்கோ. இப்போது இது எல்லாம் தாய்க்குளம் வேற காதில் கேட்டுன்னு அவங்க சைலண்ட்டாக வந்து இருக்காங்க. அவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு முன்னாடி வாமா அப்படின்னு நம்ம சூர்யா அவ்வளோ தூரம் சொல்லி கேட்காம மறுபக்கம் நம்ம சூர்யா இருந்துட்டு அலேக்கா இப்போ ரூம்குள்ளே வந்து தூக்கிட்டு போவாங்க இல்லையா? அந்த ஒரு டைமில் தான் நந்தினி இருந்துட்டு என்னை விடுங்க சார், இன்றைக்கி ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், நானா இல்லை இந்த வீட்டில் இருக்கிறவங்களா அப்படின்னு இப்போ நம்ம நந்தினி வந்து சொல்லுவாங்க இல்லையா? அப்போ தான் சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு என்ன அங்கே பிரச்சனை அப்படின்னு மாதவி கிட்ட கேட்க, மாதவி இருந்துட்டு அம்மா அதாவது இப்போ நந்தினி குடிச்சிட்டு எங்களெல்லாம் மிரட்டின்னு இருக்காமா, அவளை நம்ம வந்துட்டு அவளுக்கு மரியாதை கொடுக்குறது இல்லையா, அவளுக்கு நம்ம எதுவுமே செய்கிறது இல்லையா, ஆனால் அவள் மட்டும் இந்த வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன தேவை என்னென்ன வேணும் வேணாம் அப்படின்ட்டு நல்லதான் பண்ணுறாளாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம் நல்லா பண்ணுவா, அவள் எதுக்காக அதெல்லாம் பண்ணுறா, இந்த வீட்டோடைய மொத்த சொத்தையும் சுருட்டாதான், அதுக்காக தான் இப்போ முதல்ல அடி எடுத்து வச்சிருக்கா பார்த்தியா, சூர்யா எப்படி இந்த வீட்டில் குடிச்சு தின்னு தீக்கிறானோ அதே போல தான் இப்போ இவ்வளோ குடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா இந்த வீடு விளங்கின மாதிரி தான், இந்த வீடு உருப்பிட்ட மாதிரி தான், வீட்டுக்கு வந்த மருமக செய்கிற காரியமா அப்படின்னு கண்டபடி இந்த சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு பேசுவாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம சூர்யா இருந்துட்டு என்ன தாய் குலமே, இப்போ தான் இவ இந்த வீட்டுடைய மருமக, இவ குடிச்சதுனால தான் இந்த வீட்டுடைய மானம் கௌரவம் இது எல்லாம் போகுதா அப்படின்னு நம்ம சூர்யா கேட்கும்போது, என்ன இருந்தாலும் அவள் உன்னுடைய மனைவி தானடா, அப்படி இருக்கும்போது கேட்க எனக்கு ரைட்ஸ் இல்லையா அப்படின்னு சுந்தரவல்லி அம்மா இருந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எதை வச்சு இழுப்போம் அப்படின்ட்டு தானே நீங்கள் வந்துட்டு எப்படா எரிய நெருப்புல வந்து எண்ணெய் ஊற்றுவோம், அது இன்னும் தக தகன்னு கொழுந்து விட்டு எரியும், அதுக்காக தானே நீங்கள் வந்து இத்தனை நாளாக வந்துட்டு கொக்கு எப்படி ஆத்தங்கரில் மீனுக்காக வெயிட் பண்ணதோ அது போல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு இப்போ நம்ம சூர்யாவும் நந்தினியை ஒருபோதும் எப்போவுமே விட்டு கொடுக்காம இப்போ தன்னுடைய தாய் குலத்துக்கு எதிராக வந்துட்டு வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் நடந்து நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.